கிழக்கு தாம்பரத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநகர மேற்கு பகுதி சார்பில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கிழக்கு தாம்பரத்தில் தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி திமுக செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டல குழு தலைவருமான எஸ் இந்திரன் தலைமையில் பகுதி அவைத்தலைவர் வி முனுசாமி வரவேற்புரையில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராஜேந்திரன், ஜோதிகுமார், சீனிவாசகுமார், பேகம், நரசிம்மன், நசீர், லோகேஷ்குமார், சிவகுமார், இளஞ்செழியன், ரமேஷ் பாபு, லோகநாதன், டி வி முருகன், பிரபாகரன் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ்நாடு தோல் உற்பத்தி தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் நெல்லிக்குப்பம் எஸ் புகழேந்தி, அமைச்சர் தாமோ அன்பரசன், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இதில் தலைமை கழக இளம் பேச்சாளர் ராஜேஸ்வரி, சேர்மன் டி காமராஜ் மற்றும் டி ஆர் கோபி, வேல்மணி, கருணாகரன், ரமணி, ஆதிமூலம், கார்த்திக், ரமேஷ், மனோகரன், விஜயகுமார், தேனபுரி செல்வகுமார், முத்துமாறன், சிவசுப்பிரமணி, எஸ் கார்த்திக், தினேஷ்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் சசிகலா கார்த்திக், தாமோதரன், லிங்கேஸ்வரி பாபு, சே சுரேஷ் மற்றும் மாநகர அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், தாம்பரம் மேற்கு பகுதி, பெருங்களத்தூர் வடக்கு பகுதி திமுக நிர்வாகிகள், வட்ட திமுக செயலாளர்கள், இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருமான என்னுடைய அன்பு சகோதரர் எஸ் ஆர் ராஜா அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியில க கலந்து கொண்டிருக்கிற இயக்கத்தின் மூத்த முன்னோடிகளே, வட்டக்கழக பிரதிநிதிகளே, வட்டக்கழக நிர்வாகி. சென்னையிலலாம் அதுக்கு முன்னே அதிமுக ஆட்சியில் மழை பெஞ்சா எத்தனை நாள் அப்புறம் தண்ணி போவோம் இல்லையா? ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் இல்லையா? ஆனால் இந்த முறை தண்ணி மழை கடுமையாக பெஞ்சது இல்லை, மறுநாளே கிட்டத்தட்ட இருபத்தி அதாவது பன்னெண்டு மணி நேரத்திலேயே தண்ணியை வடிய வச்ச ஆட்சி தான் திமுக ஆட்சி, ஞாபகம் வச்சுங்க. அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் செய்து இன்னைக்கு சென்னை சென்னை புறநகர் பகுதியெல்லாம் கடுமையான மழை பெய்தாலும் தண்ணியே தேங்காத ஒரு நிலையை உருவாக்கி தந்திருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். எல்லாம் இறங்கிட்டான்.
அதிமுக காரன்லேருந்து பிஜேபி காரன்லேருந்து நடிகர் கட்சிக்காரன்லேருந்து எல்லாம் இறங்கிட்டான். அரடி தண்ணியில் போய் நின்றுன்னு பார்த்தீங்களா தண்ணி கடைசியில் என்ன ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வராது திமுக. நான் சொல்றேன் கேட்டுக்கோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக காரன் கங்கணம் கட்டிக்கின்னு இறங்கிட்டான்னு சொன்னா வேலையை முடிக்காத வெளியே வர மாட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய இந்த இப்ப நாங்க பெற்ற வெற்றியை விட அதிகமாக வெற்றி பெற்று மீண்டும் எங்க தலைவர் முதலமைச்சர் ஆவார்.
நிலவெல்லாம் கொண்டாடி விட்டு வந்திருக்கக்கூடிய இனியவர் இளையவர் அண்ணன் இந்திரன் இங்கே இருக்கிறார். எலெக்ஷன் ஜெயிச்சுதான் அவர் கவுன்சிலராய் மண்டல தலைவர். எங்க அண்ணன் அவர் தொடர்ந்து எம்எல்ஏ நிரந்தர ரொம்ப மரியாதையா ரொம்ப பெருமையா இருக்குப்பா. கவுன்சிலரா இருக்கிறாங்க, எம்எல்ஏவா இருக்கிறாங்க, மந்திரியா இருக்கிறாங்க. நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன், இதை நான் போய் மதுராந்தகத்துல பேச முடியாது. உலகத்துல எப்படி வேணாலும் இருந்துடலாம், தேர்தலில் நிக்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் வேற எதுவுமே கிடையாது. என்னென்ன பரம்பைசாவுக்கு போறமாட்டான் அவன், எங்களை பார்க்கிற பார்வையே ஒரு மாதிரியா இருக்கும். அவன் ஓட்ட அவனே போட மாட்டான். என்கிட்ட பத்து ஓட்டு இருக்கு தெரியுமான்னுவான். சகிச்சுக்கிட்டு தான் போவோம். அவனெல்லாம் நாங்க அளவுகோலே வைக்கிறது இல்லை. தாய்மார்கள் தான் எங்களுக்கு அளவுகோல். அப்படி அகத்தினர்கள் முகத்தில் தெரியும் பாரு, ஜெயிப்போம் தோப்பன்றது தாய்மார்களை பார்த்தாலும் தெரியும். அப்படியே கும்பிட்டுக்கிட்டே போறோம்னா தாய்மார்கள் எங்களை பார்த்து ஒரு குண்டு வச்சு சிரிச்சதுன்னா கன்ஃபார்ம் நம்ம ஓட்டு. இன்னொரு தாய்மார்கள் இருக்கும், அப்படி வணக்கம் வைப்போம். நாங்க இன்னும் தளபதி ஸ்டாலின் மாதிரி வணக்கம் வச்சு கை, அது அதுவும் நம்ம ஓட்டு. இன்னொரு தான் ஆர்வ கோளாறுல அதிகமா இருக்கும், வணக்கம் வைப்போம். அது அப்படின்னா உனக்கு தான் ஓட்டு, நீ போ அப்படின்னு ஒரு ரகம். இன்னொரு ரகம் இருக்கும், இப்படி கும்பிட்டா அது அது தேரவே தேராது. அது கடப்பாறைகளா குத்தனா கூட நமக்கு அந்த ஓட்டு விழாது. எனக்கு நடந்த சோகத்தை சொல்றேன். எனக்கு சொந்த ஊர் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம். நான் காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகத்துல போன அஞ்சு வருஷம் எதிர்கட்சியில எம்எல்ஏ. நம்முடைய அருமை அண்ணன் எம்எல்ஏ உடைய உதவி எல்லாம் சேர்ந்து மாவட்ட உதவி எல்லாம் சேர்ந்தா நான் எம்எல்ஏ இருந்தேன். எனக்கும் அந்த ஊருக்கு சம்பந்தம் இல்லை. நான் கூட்டம் பேச போயிருக்கிற வழியே அந்த ஊரோடு எனக்கு பெரிய தொடர்பு இல்லை. தலைவர் கலைஞரையும் நம்முடைய தளபதி அவர்களும் நெல்லிக்குப்பம் புகழை நிறுத்த வேண்டும் என்று மதுராந்தகத்தை நிறுத்தினாங்க. ஓட்டு கேட்டு போயிட்டே இருக்கிறேன். மதுராந்தக டவுனு ஒரு அம்மாவை பார்த்து வணக்கம் வச்சேன். அந்த அம்மாவும் என்னை பார்த்து வணக்கம் வைக்குது. வண்டியில வண்டியில நிற்கிறேன். ரொம்ப குனிஞ்சி வணக்கம் வச்சேன். அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே வணக்கம் வச்சு, எப்பா இந்த ஓட்டு கன்ஃபார்மான ஓட்டு விடக்கூடாதுன்னு சொல்றப்ப வண்டி ஓட்டுற டிரைவர் வண்டி எடுத்தான், நிறுத்துடா.
கன்ஃபார்மா ஒரு ஓட்டு மிஸ் ஆயிட போகுதுடான்னு அந்த அம்மாவை குறிஞ்சி வணக்கம் வச்சேன். அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே அப்படி என்னை முறைச்சது. என் பையன் ஊர்ல இருந்து அப்பதான் வந்திருந்தான். அப்ப என் பையன் பத்தாவது படிச்சுக்கிட்டு இருந்தான். இப்ப என் பையன் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் என்னை சீண்டுனான், என்னடான்னு. அது அம்மா அப்பா. என் பொண்டாட்டிங்க புருஷன் எலெக்ஷன்ல நிக்கிறான்னு வேடிக்கை பார்க்க வந்திருக்கா ஊருக்கு. நான் அவளை ஒரு ஓட்டுன்னு நினைச்சுக்கிட்டே கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என் கொடுமையை நான் எங்க போய் சொல்ல? இன்னைக்கு அவன் பிளஸ்